மயிலாடுதுறையில் பிரம்மாண்டமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் திறக்கப்பட்டு இரண்டு தினங்களே ஆகியுள்ள நிலையில் அதிகாரிகள் யாரும் இல்லாததால் மனுக்கள் அளிக்க வந்த பொதுமக்கள் நீண்ட நேரம் வாசலிலேயே காத்திருந்து ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை அருகே மன்னம்பந்தல் ஊராட்சியில் பால் பண்ணை பகுதியில் நூத்தி பதினான்கு புள்ளி நாற்பத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் புதிய ஆட்சியர் அலுவலகம் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு கடந்த இரு தினங்களுக்கு முன்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதனிடையே திறக்கப்பட்டு இரண்டு நாட்களே ஆகின்ற நிலையில் அலுவலகங்கள் அனைத்தும் அதிகாரிகள் இன்றி வெறிச்சோடி காணப்பட்டதால் புகார் மனு அளிக்க வந்த மனுதாரர்கள் அதிர்ச்சியடைந்தனர். தொடர்ந்து தரங்கம்பாடி தாலுகா வடகப்பூஞ்சை கிராமத்தை சேர்ந்த ராஜ்குமார் தனது மகன் முதல் பிறந்த நாளன்று திருமண மண்டபத்தின் வாயிலில் பேனர் வைத்துள்ளார். இது தொடர்பாக செம்பனார் கோவில் காவல்துறையினர் அகற்றும்படி தெரிவித்துள்ளனர். அப்போது இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே ராஜ்குமார் மீது செம்பனார் கோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்த நிலையில் அவரை ரவுடி பட்டியலில் சேர்த்து காவல் நிலைய அதிகாரி இளங்கோவன் மற்றும் விஜயகுமார் தொடர்ந்து தன் மீது பழி வாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்தார். அதன் பின்னர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்தபோது அங்கிருந்த காவலர் உள்ளே செல்ல அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனிடையே நீண்ட நேரம் பொதுமக்கள் பலர் புகார் அளிக்க வந்த வாசலிலேயே காத்திருந்தனர். பின்னர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அதிகாரிகள் யாரும் இல்லை என தெரிய வந்த நிலையில் நீண்ட நேரம் காத்திருந்து பொதுமக்கள் அனைவரும் திரும்பி செல்லும் அவல நிலை ஏற்பட்டது. இதேபோன்று பழைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் மனுக்கள் வாங்க அதிகாரிகள் இல்லாததால் தாங்கள் மனுக்களுடன் கூட்டம் கூட்டமாக பொதுமக்கள் திரும்பிச் சென்றனர். ஆட்சியர் அலுவலகம் திறந்து இரு தினங்களே ஆன நிலையில் பல்வேறு அலுவலகங்கள் அதிகாரிகள் இல்லாமல் வெறிச்சோடி காணப்பட்டு மனுக்கள் அளிக்க வந்த பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இளங்கோவன், விஜயகுமார், இன்னும் ஒரு சில போலீஸ் ஆபீசர் அந்த வீட்டுக்கு சென்று அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பானையெல்லாம் உடைச்சி பிரச்சனை பண்ணி பெரிய அளவில் சிக்கல் பண்றாங்க. இது தொடர்பாக அன்றைக்கு இருந்த எஸ்பி கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட்டை அன்னைக்கு இருந்த டிஎஸ்பி சஞ்சீவ்குமார் அவர்கள் விசாரித்து இளங்கோவனையும் விஜயகுமாரையும் விசாரி உங்களுக்கு எச்சரித்து அனுப்பிச்சாங்க. இதுக்கு போல பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, இருந்தாலும் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு இதை வந்து முன்விரோதமாக வைத்துக்கொண்டு சமீபத்தில் எதிர்பாராத விதமாக நடந்த ஒரு சின்ன இருசக்கர வாகன பிரச்சனையில இவர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் வச்சு ஒரு ஐந்துக்கு மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகளை அந்த ஆஸ்பத்திரியில வச்சுட்டு உடனே நீ வந்து வெளியில வரணும், உன்னை கைது செய்யறேன்னு சொல்றாங்க. மருத்துவமனையில மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கிற மருத்துவ அண்டர் the ட்ரீட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒருத்தரை இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை தலித் மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை தொடர்ந்து நம்ம வந்து இதுல பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைய சூழல்ல இது தொடர்பாக எஸ்பி அலுவலகத்தில் போய் நாங்க மனு கொடுத்துருக்குறோம்.
கலெக்டர் ஆஃபீஸில் கலெக்டரை பார்த்து மனு கொடுக்கறதுக்காக வரோம். பழைய கலெக்டர் ஆஃபீஸ்லையும் அதிகாரிகள் இல்லை, புதிய கலெக்டர் ஆஃபீஸ்லையும் அதிகாரிகள் இல்லை. எனவே மனு கொடுக்க வந்திருந்த நாங்கள் இங்கே அமர்ந்து விட்டு திரும்பி வெறுங்கையோடு நாங்கள் வந்து திரும்பி சொல்கிறோம். எனவே உடனடியாக இந்த மாவட்டத்தில் இங்கே இருக்கக்கூடிய அந்த க அதிகாரிகள் இங்கே புதிய கலெக்டர் ஆஃபீஸுக்கு வரணும். பழைய கலெக்டர் ஆஃபீஸ்லையும் இல்லை, புதிய கலெக்டர் ஆஃபீஸில் இல்லைங்கிறதுனால இந்த மீடியா செய்திகளின் மூலமாக உயரதிகாரிகளுக்கு இந்த தகவலை தெரிவிக்கிறோம். நான் மனு கொடுக்க வந்திருக்குங்கிற தகவலை சொல்கிறோம். ஆனால் டெப்டி கலெக்டர் இங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. என்ன ஏது ஏது நடக்குதுன்னு கூட கேட்பதற்கு டெப்டி கலெக்டர் தயாராக இல்லை. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலாக மக்கள் இங்கே உட்காந்துருந்தாங்க. அதன் பிறகு நாங்கள் வந்தோம். வந்து பார்த்துட்டு சரி இது நம்ம கலெக்டர்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி மீடியாவிட்ட நம்ம சந்தித்து இந்த செய்தியை சொல்லிவிடும்னு சொல்கிறோம்.
ஒரு பதிலும் வரல அவங்க.
எந்த பதிலும் வரல சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, யாரையும் உள்ள அனுப்பாதீங்கன்னு கலெக்டர் சொல்கிறாங்க அப்படிங்கிற தகவலையும் சொல்கிறாங்க.
சரி சரி ஓகே.
அப்போ இவ்வளோ பெரிய நூற்றி பதினாலு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு கலெக்டர் ஆஃபீஸை திறந்து பழைய கலெக்டர் ஆஃபீஸையும் மூடிட்டு புதிய கலெக்டர் ஆஃபீஸில் அருகாது இல்லைன்னு சொன்னால் கலெக்டரேட்டுக்கு வருகின்ற வந்து நிறைய பேர் நாங்கள் இருக்கின்ற போது நிறைய பேர் வந்து வந்து திரும்பி திரும்பி போகிறாங்க. என்னதான் மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடக்கிறதுன்னு எங்களுக்கே ஒன்றும் தெரியல.